Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 வேர்ல்டு எபிசோட் 268 269 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோடில் அந்த டீமன் கிளான் கூட சண்டை அப்படிங்கிறத ஆரம்பிச்சுதா, அது என்ன சொல்லுது, டே பையா நீ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கியே அப்படிங்குது. அந்த டீமன் தர்மா பாடி பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் 8 ஃபேரியான். நீ லெவல் 8ஆ இருந்தால் எனக்கு என்ன அப்படிங்கிறான் இவன். இந்த ஆன்செஸ்டரா ஜாக்கிரதையா இருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா almost close to true fairy லெவலில் இருக்குது அப்படிங்கிறாப்ல. அவன் பார்க்குறான் எதுவாக இருந்தால் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அந்த லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல அதை யூஸ் பண்ணி அட்டாக் எல்லாம் தடுத்துடுறாங்க. அதில் ட்ரூ ஃபயர் இருக்கு இல்லையா, அதை பார்த்து மிரண்டு போறாங்க. அந்த டீமனை என்ன யோசிக்குது, இவனோட லெவல் அந்த அளவுக்கு கிடையாது, ஆனால் எப்படி இவன் ட்ரூ காட் ஆர்டிஃபேக்ட்லாம் யூஸ் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அதுவே முழிக்க ஆரம்பிக்குது. இருந்தாலும் அதெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் அடுத்த அட்டாக்கை பயன்படுத்துறாப்புல. இதுக்கு பேர் வந்து டார்க் நைட். ஆமா, டார்க் நைட் படம்லாம் நாங்கள் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஆனால் இந்த அட்டாக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒர்க் ஆகலைங்க. அந்த டீமன் செம்ம காண்டாயிடுச்சுங்க. ஓ நீ அவ்வளோ பெரிய ஆளா, இந்த வருது படுற அட்டாக்குன்னு சொல்லிட்டு அடுத்த அட்டாக் வருதுங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கத்தி மாதிரி இருக்கு. இந்த அட்டாக் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் நைட் ஜட்மெண்ட்டான். இவங்க டார்க் நைட் படத்தை விட மாட்டாங்க போல. ஸோ இந்த கத்தியால கூட லின்ஃபங் ஒன்றுமே பண்ண முடியலங்க. அந்த சமயத்தில் தியன்ச்சியோ நம்ம ஃபேரியும் வந்துட்டாங்க. அந்த பையன் கொஞ்சம் கவலைப்படுறான். இருந்தாலும் ஃபேர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவன் மேல நம்பிக்கவே அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பறவை என்ன சொல்லுது, அதெல்லாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தம்மா துண்டு பீஸ்ட் என் மாஸ்டர் என்ன பண்ணிடும் அப்படின்னு கேக்குது. இப்போ நம்ம ஹீரோ பாக்குறான், ஓ நீ என்னையே ஜட்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு நம்ம டிராகன் இருக்குல்ல அதை வெளியில கொண்டு வந்துடுறான். நம்ம டிராகன் வெளியில வந்து ஒரு சுத்து சுத்துனது தாங்க, அங்க இருக்கிற அந்த டார்க் பவர் எல்லாமே காணாம போயிடுச்சு. ஐயோ என்ன நம்ம ஆன்செஸ்டருடைய டார்க் பவர்லாம் காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டீமனும் பதறுது. ஒருவேளை இந்த பையன் ட்ரூ ஃபேரி லெவல் ரீச் ஆயிருப்பானோ அப்படின்னு கேட்க இன்னொன்னு என்ன சொல்லுது, கிடையவே கிடையாது, இந்த ஸ்மால் வேர்ல்ட்ல இது வரைக்கும் யாருமே ட்ரூ ஃபேரி லெவல் ரீச் ஆனதே கிடையாது, அதுவா இல்லாம அந்த டிராகன் ரொம்ப கொடூரமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்லின்னு இருக்கு. தேஞ்சி பாக்குறான், என்னடா இது டிராகன் ட்ரூ ஃபேரி லெவல்ல இருக்கே, யார் அது அப்படின்னு கேட்கறான். இந்த பறவை ஐயோ அதை நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்குது. மேல பாத்தீங்கன்னா அந்த டீமனால இந்த டிராகன் பவரை தாங்க முடியலங்க. இந்த பையன் ஒருவேளை அங்கிள் கூஃபங் ஏன்ஷியன் காட்லேண்ட்ல இருந்து வந்திருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறான். அப்பனா அவர் அவ்வளோ பெரிய நோபல் ஃபேமிலில இருந்து வந்திருக்காரா, நம்மள மாதிரி சாதாரண மக்கள் கூட எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காரே, எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறான். இப்ப மேல அந்த ஒரு தர்மா பாடி கேக்குது நம்ம டிராகனை, நீங்க யாரு, உங்க பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, எங்க இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குது. ஆனா அந்த டிராகன் என்ன சொல்லுது, நீ ஒரு தம்மா தூண்டு பறவை, என்னோட பேரை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு தகுதி கிடையாது அப்படிங்குது. அந்த டீமனுக்கு பயங்கர கோவம் வந்துச்சுங்க. நீ என்ன அதிகபட்சம் ட்ரூ ஃபேரி லெவல் தானே இருப்ப, இன்னைக்கு நீ சாக போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுமா. அந்த டிராகனுக்கு சரியான கோவம் வந்துடுச்சுங்க. லைட்னிங்கை வச்சு அடிக்குது. அந்த டீமன் தர்மா பாடியால இந்த ஒரு அட்டாக்கை தாக்கு பிடிக்க முடியலங்க. அது அங்கிருந்து ஓடி போலாம் அப்படின்னு பாக்குது. ஆனா டிராகன் விட்டுருமா, உன்னை யாரு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு லபகன் முழுங்கிடுமா. அது என்ன சொல்லுது, உன்னுடைய சோலை நான் பியூரிஃபை பண்ண போறேன், அதுதான் உனக்கு பனிஷ்மெண்ட் அப்படிங்குது. இதை பார்த்தோன்னே இவங்கெல்லாம் பதறாங்க, ஐயோ ஆன்செஸ்டர் சோலை அது முழுங்கிடுச்சு, ஓடுங்கடா ஓடுங்கடா அப்படிங்கிறாங்க. லின்ஃபாங் பாக்குறான், அது எப்படா ஓடுற முடியும் அப்படிங்கிறான். இப்போ இங்க நடக்கிற எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரூ ஃபேரி டீமன் அப்படிங்கிறது பாத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன சொல்லுது, இந்த வயசான கிழவன் சின்ன பசங்களை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானா அப்படிங்குது. அதாவது நம்ம டிராகன் வந்து சின்ன பசங்களை அடிக்குதாமா. இவர் உடனே என்ன பண்றாரு, இவருடைய ஒரு குளோன் அப்படிங்கிறத அமுச்சு வைக்கிறாரு. அது வெளியில வரும்போதே அந்த சுற்றுச்சூழலை வந்து பயங்கரமா பாதிக்குதுங்க.
இவன் பார்க்கறான், என்னடா ட்ரூ ஃபேரி லெவலில் ஏதோ ஒன்று வருதே அப்படிங்கிறான். இது வந்து இந்த ஈவில் கிளான் இருக்குல்ல, அவங்களுக்குலாம் கிங்கா, இது ஒரு ஈவில் கிங். இதை பார்த்த உடனே எல்லாருமே ஆன்சஸ்டர் ஆன்சஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கொடுக்குறாங்க. நீ ஒரு தண்டர் கேயாஸ் டிராகன், நீ வந்து ஒரு பிரைமோடியல் வேர்ல்டில் சேர்ந்த ஆளு, அவ்வளோ பெரிய ஆளு நீ அப்படிங்குது. இந்த பக்கம் இவனுங்க பார்க்குறானுங்க, எது பிரைமோடியல் பீயிங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறானுங்க. அப்போ அங்கே ஒருத்தன் கேட்குறான், அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறான். அதாவது இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் வந்து உயிரோட இருந்தாங்க. இவங்களால அந்த பாத் ஆஃப் இம்மார்டாலிட்டி அப்படிங்கிறத ஈஸியாகவே ரீச் பண்ண முடியும். இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, இவங்கெல்லாம் எப்பயோ இறந்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பையன் உடம்புக்குள்ள இவ்வளோ ஒரு கிரேட் பீயிங் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம டிராகன் அந்த ஒரு டீமனை பார்த்து கேட்குது, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்து கூட இவ்வளோ தைரியமா எதிர்க்க வந்து நிக்கிற நீ, சாகணும்னு ஆசையா உனக்கு அப்படின்னு கேட்குது. அவன் பயங்கரமா சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு என்ன சொல்றான், உன் பேர் என்னமோ ஃபேமஸ் தான் ஒரு காலத்துல, ஒத்துக்கிறேன், நீ ஸ்ட்ராங் தான். ஆனா இப்போ நிலைமை அப்படி இல்லையே, நீ என்ன அதிகபட்சம் ஒரு ஃபேரி லெவல்ல இருப்பியா? இங்க பாரு, என்னுடைய ஒரிஜினல் பாடி மட்டும் வந்ததுன்னு வச்சுக்கோ, உன்னெல்லாம் ரொம்ப ஈஸியா அடக்கிடுவேன் அப்படிங்குது. நம்ம டிராகனுக்கு சரியான கோவம், பயங்கரமான தண்டர் அப்படிங்கிறத வச்சு தாக்குது. இப்போ அந்த டீமன் என்ன பண்ணுதுன்னா டார்க் எக்ஸைல் அப்படிங்கிற ஒரு பவரை பயன்படுத்துது. இது என்ன பண்ணும், இங்க இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து உள்ளுக்குள்ள அப்சர்வ் பண்ணும். நம்ம பறவை கத்துது, மாஸ்டர் காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துது. மறுபடியும் லின்ஃபங் தான் காப்பாத்தி விடுறான். தியன்சிலாம் என்ன பண்றான், அவனை சுத்தி ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறத போட்டுக்கிறான். ஸோ ஓரளவுக்கு எல்லாருமே சேஃப் ஆயிட்டாங்க. டிராகன் என்ன சொல்லுது, இந்த வீக்கான டெக்னிக்கை வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டை போடணும்னு பாக்குறியான்னு சொல்லிட்டு அதோட பவரை பயன்படுத்துது. இப்போ அந்த பவர் என்ன பண்ணுதுன்னா இந்த டார்க் எக்ஸைல் பவரை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவங்க எல்லாம் பாக்குறானுங்க, என்னடா ஆன்சஸ்டர் பவர் மொத்தமா காலியா போச்சு, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளக்குறானுங்க. அந்த டீமன் பாருங்க, தன்னை சுத்தி பயங்கரமான ஷீல்டை போட்டு தடுத்துக்கலாம் அப்படின்னு பாக்குது. ஆனா நம்ம டிராகன் அடிச்சடியில அந்த ஷீல்டெல்லாம் சுக்குநூறா போயிடுமா. இவனுங்கெல்லாம் தெரிச்சு ஓடுறானுங்க. இந்த ஒரு டீமன் க்ளோனும் ஓடலான்னு பாக்குது. ஆனா டிராகனு நான் உன்னை விட்டேனான்னு சொல்லிட்டு முழுங்கிடுமா. அதான் சொல்லுது, ஒரு க்ளோன் பாடி அனுப்புறியாடா என்ன டிஃபீட் பண்றதுக்கு அப்படிங்குது. அங்க அந்த ஒரு டீமனுக்கும் சரியான அடிங்க. ஏன்னா அந்த க்ளோன் பாடி வந்து டிஃபீட் ஆயிடுச்சுல்ல. பா தண்டர் கயாஸ் டிராகன் பேருக்கு ஏற்ற மாதிரியே ஸ்ட்ராங்காக தான்ப்பா இருக்கு அப்படிங்கிறான் அவன். இங்க நம்ம பறவை பார்த்தீங்கன்னா டிராகனை பயங்கரமா புகழ்ந்து தள்ளுது. அடடா அடடா, நீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, ஃபியூச்சர்ல உங்களை எவனுமே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் பாருங்க அப்படிங்குது. அந்த டிராகன் பார்த்தீங்கன்னா இந்த பறவை சொல்றதுக்குலாம் ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படிங்குது. இப்போ இந்த ஸ்பாட் ஸ்பிரிட் என்ன சொல்லுது, டீமன் கிளானை சேர்ந்தவங்கலாம் ஓடி போயிட்டாங்க, நீங்க தயவு செஞ்சு சீக்கிரம் பிடிச்சி அதெல்லாம் கொன்னுடுங்க அப்படிங்குது. அந்த சமயத்தில் அந்த டிராகன் என்ன சொல்லுதுன்னா, கிடையாது கிடையாது, அது வந்து ஃபேரி டொமைன் வேலை, அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் தலையிட மாட்டேன் அப்படிங்குது. இப்போ இந்த பறவை என்ன சொல்லுது, ஏய் வாயை மூடு, நீ என்ன நினைச்ச, சீனியர் தண்டர் டிராகன் போய் இந்த வேலைலாம் வாங்குவியா நீ, அவர் எவ்வளோ பெரிய ஆளு, அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன, இதுக்கெல்லாம் போய் அவரை இழுப்பியா நீ அப்படின்னு சொல்ல அந்த டிராகனும் ஆமா ஆமான்னு தலையாட்டுதுங்க. இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் நானும் என் மாஸ்டரும் பார்த்துப்போம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அது என்ன சொல்லுது பாருங்க நம்ம டிராகன் கிட்ட, இந்த மாதிரி என்னோட ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, என்னால் வந்து நிறைய பேரை டீல் பண்ண முடியல, நீங்க எனக்கு பவர்ஃபுல் டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி தரீங்களா, நான் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது. அவன் லின்ஃபங் பாக்குறான், ரைட்டு இது சரியான கில்லாடிடா அப்படிங்கிறான். ஆனா அந்த டிராகன் என்ன சொல்லுதுன்னா, இங்க பாரு, உன்னோட உடம்ப வச்சுக்கிட்டு என்னோட டெக்னிக்ஸை நீ ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, முடியவே முடியாது அப்படிங்குது. நம்ம லின்ஃபங் கேட்கறான், அப்ப என்னாலையும் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்கறான். அது என்ன சொல்லுது, நீ முதல்ல காடா மாறு, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம் அப்படிங்குது. இவங்கெல்லாம் அரண்டு போறாங்க, எது காடா அப்படிங்கிறானுங்க. இப்போ அந்த இடத்துக்கு அந்த ஈவில் கிங் மறுபடியும் வருதுங்க. ஒரு போர்ட்டல் மூலமா இவங்க கிட்ட பேசுது. ஐயோ என்னடா ஈவில் கிளான் மறுபடியும் வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆனா அது நம்ம டிராகன் கிட்ட தான் பேசுது. அது என்ன சொல்லுது, உன் ஸ்ட்ரென்த் நல்லா தான் இருக்கு ஒத்துக்கிறேன், அதாவது உன் ஹியூமன்ஸ்ல ஒரு சில பேரை நான் பிடிச்சி வச்சிருக்கேன், வந்து நீ ரெஸ்கியூ பண்ணிக்கிறியா அப்படின்னு கேக்குது. அதாவது நேரில் வர சொல்லுது. அது யாரை பிடிச்சு வச்சிருக்குன்னா இந்த பையன் இருக்கான்ல அவனோட ஆன்ட்டியை பிடிச்சி வச்சிருக்கு. ஆனா அந்த டிராகன் என்ன சொல்லுது, இல்ல இல்ல நான் வந்து நிறைய எனர்ஜி அப்படிங்கிறத வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் போய் தூங்குனாதான் என்னோட எனர்ஜி ரெக்கவர் ஆகும்னு சொல்லிட்டு அது அங்கிருந்து போயிடுச்சுங்க. இந்த ஒரு டீமன் பயங்கரமா சிரிச்சுட்டு அதுவும் மறைஞ்சு போச்சு. இப்போ இந்த பையன் கேட்கறான், எப்படியாவது ஆன்ட்டியை காப்பாற்றணும் அப்படிங்கிறான். ஆனா லின்ஃபங் என்ன சொல்றான், ஒன்னும் கவலைப்படாத, நான் ஏதாவது ஒரு வழியை கண்டிப்பா கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இப்போ என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது இந்த ஃபேரிக்கு ஒரு குரல் கேட்குது, நம்முடைய ஃபார்பிடன் கிரவுண்டை ஓப்பன் பண்ணு அப்படிங்கிற ஒரு குரல் கேட்குது. அந்த ஃபார்பிடன் கிரவுண்ட்ல ஏகப்பட்ட ட்ரெஷர்ஸ் இருக்கு. அதுல முக்கியமா 2 ட்ரெஷர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த ஈவில் கிளான் கிட்ட சண்டை போறதுக்காக. சரி வாங்க நம்ம அதை போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி போறாங்க. அங்க ஒரு ஓப்பனிங் மாதிரி இருக்குங்க. ஒரு டோக்கன் அப்படிங்கிறத வச்சு இவங்க என்ன பண்றாங்க, அதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போறாங்க. இது ஆக்சுவலா என்ட்ரன்ஸ் இல்ல, என்ட்ரன்ஸ் இன்னும் வந்து உள்ளுக்குள்ள இருக்கு. அதுக்குள்ள போறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த என்ட்ரன்ஸ் வந்து ஓப்பன் ஆன உடனே நம்ம பறவை உள்ளுக்குள்ள வேகமா போகுமா, அதால சுத்தமா தாக்கு பிடிக்க முடியலங்க. லின்ஃபங் தான் காப்பாத்தி வெளில கொண்டு வரான். என்னத்துக்கு உனக்கு அவசரம்னு சொல்லிட்டு மண்டையில ஒரு போடு போடுறான். உள்ளுக்குள்ள போகணும்னா ப்ரொடெக்ஷன் தேவை. அதுக்கு தான் இவங்க அந்த லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இப்போ 3 பேர் உள்ளுக்குள்ள போறாங்க. நம்ம ஃபேரி, நம்ம ஹீரோ, அதுக்கப்புறமா தியன்சி. இவங்க 3 பேர்கிட்டயும் பாத்தீங்கன்னா தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கான பொருள் இருக்கு. ஸோ இவங்க மட்டும் உள்ளுக்குள்ள போறாங்க, மற்றவங்களாம் வெளில வெயிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.